The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை நேயர்களுக்கு வணக்கம். 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியில் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்கப்பட்டது குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போறோம். இன்று காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமலஹாசன் திமுக நிர்வாகிகளை வந்து சந்திச்சாரு. தொடர்ச்சியா வெளியில் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த கமலஹாசன், இந்த தேர்தலில் நான் போட்டியிட போவதில்லை, நான் மட்டுமல்ல என் கட்சியும் வந்து போட்டியிட போவதில்லை, அதே வேளையில் எங்கள் கட்சி இந்தியா கூட்டணிக்கு முழுமையாக ஆதரவளிக்கிறோம், அவர்களுக்கு ஆதரவாக எங்களால் முடிந்த ஒத்துழைப்பு அனைத்தையும் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் சந்திச்சு வந்து பேசியிருந்தாரு. கூடவே 2025ஆம் ஆண்டுக்கான அந்த ராஜ்யசபா இடம் ஒரு இடம் வந்து திமுக தரப்பிலிருந்து ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்தியாளர்களை சந்திச்சு சொன்னாரு. அதை விரிவா வந்து மக்கள் நீதி மய்யத்தோட பொதுச் செயலாளர் அருணாச்சலம் வந்து வாசித்தும் காண்பிச்சாரு. அவர் கூட வந்து தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதியும் கூட இருந்தார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு லோக்சபா இடம் ஒதுக்கப்படும் அப்படின்ற வகையில தமிழக அரசியல் களத்துல தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த நிலையில தற்போது லோக்சபா இடம் ஒதுக்காமல் ஒரு ராஜ்யசபா இடம் ஒதுக்கப்பட்டதற்கான அந்த பின்னணி என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே வந்து இந்தியா கூட்டணி வேட்பாளர், இந்தியா கூட்டணி நம்ம சொல்ல முடியாது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போதே காங்கிரஸ் வேட்பாளரை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் வந்து பிரச்சாரம் செஞ்சாங்க. காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக அப்போது வந்து மக்கள் நீதி மய்யத்தோட குரல் இருந்தது. தொடர்ச்சியாகவே வரும் தேர்தலில் இந்தியா கூட்டணியில தான் வந்து கமலஹாசன் இடம்பெறுவார் அது போன்ற தகவல்கள் தொடர்ச்சியாகவே வந்தன. இந்த நிலையில வெளியில அதிகாரப்பூர்வமாக அது குறித்து வந்து எந்த தகவல்களும் வரல. அதே வேளையில மக்கள் நீதி மய்யம் திமுக இடையிலான அந்த பேச்சுவார்த்தை அப்படின்றது நடந்துதான் வந்தது. ஆரம்ப கட்டத்துல வந்து மக்கள் நீதி மய்யம் தரப்புல இருந்து கிட்டத்தட்ட வந்து 8 தொகுதிகள் அப்படின்ற வகையில வந்து திமுக தரப்புக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் பெற்ற அந்த 4% வாக்குகள் அப்படின்ற அடிப்படையில் அந்த 8 தொகுதிகள் அப்படின்றது மக்கள் நீதி மய்யமோட கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கு. ஆனா திமுக தரப்புல அவ்வளவு தொகுதிகள்லாம் வந்து ஒதுக்குவதற்கு வாய்ப்பே இல்லை அது போன்ற கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக மக்கள் நீதி மய்யம் கட்சி தரப்புல இருந்து 3 தொகுதிகளாவது ஒதுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனா திமுக தரப்புல அதற்கும் ஒப்புக்கொள்ளல, ஒரே ஒரு இடம் தான் வழங்கப்படும் அப்படின்ற வகையில தான் திமுக தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் மக்கள் நீதி மய்யம் 2 இடங்கள் அப்படின்றதுல ரொம்பவே வந்து உறுதியா நின்னாங்க. 2 இடம் வந்து கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். வாக்கு சதவீதம் குறைவாக உள்ள கட்சிகளை விட எங்களுக்கு வந்து வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு. அதே போல நாடாளுமன்ற தேர்தலில் சென்னை உள்ளிட்ட மாநகரங்கள்ல வந்து நாங்கள் பெருவாரியான தொகுதிகளில் அதிகமான வாக்குகள் வந்து வாங்கியிருக்கோம். அதே போல வந்து 2021 அந்த சட்டமன்ற தேர்தலையும் 61 சட்டமன்ற இடங்கள்ல வந்து 10% அதிகமான வாக்குகளை வந்து நாங்கள் பெற்றிருக்கோம். அந்த வகையில எங்களுக்கு வந்து ஒரு 2 இடங்களாவது வந்து கண்டிப்பா ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள் நீதி மய்யம் தரப்புல இருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. அப்போதும் திமுக தரப்பில் இல்ல, ஒரே ஒரு தொகுதி தான் ஒதுக்கப்படும் அப்படின்ற வகையில தான் பேசப்பட்டிருக்கு. ஒரு தொகுதிக்கு மக்கள் நீதி மய்யம் ஒப்புக்கொள்ளாத அந்த நிலை தான் இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமலஹாசன் போட்டியிடுற அந்த தொகுதி குறித்தும் கூட சில சிக்கல்கள் இருந்தன. அதாவது கமலஹாசன் கோவையில தான் போட்டியிடுவாரு அப்படின்ற கருத்துக்கள் தான் தொடர்ச்சியா வந்துட்டு இருந்தது. கமலஹாசனும் கூட நான் மீண்டும் வந்து இங்க நிற்பேன் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. தேர்தலாக இல்லாவிட்டாலும் அது வந்து அப்படிதான் வந்து அர்த்தம் கொள்ளப்பட்டது. அந்த வகையில நான் மீண்டும் போட்டியிடுவேன் அது போன்ற கருத்துக்களும் வந்து சொல்லியிருந்தாரு. அந்த வகையில மீண்டும் அவர் கோவையில தான் போட்டியிடுவதற்கான அந்த கோரிக்கை தான் வந்து திமுக தரப்புல வைக்கப்பட்டிருக்கு. ஆனா சிபிஎம் வந்து அதற்கு முழுமையா வந்து ஒப்புக்கொள்ளலை. கண்டிப்பா வந்து எங்களுக்கு வந்து சிட்டிங் எம்பியா நாங்க இருக்கோம், கோவை வந்து எங்களால விட்டு தர முடியாது அப்படின்னு சிபிஎம் வந்து ரொம்பவே ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. சிபிஎம்மோட பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு பேசும்போது கூட கமலஹாசன் வேணும்னா வேற ஏதாவது ஒரு தொகுதியில நிக்கட்டும், நாங்க வந்து கண்டிப்பா கோவை வந்து விட்டு தர மாட்டோம் அப்படின்ற வகையில கோவை வந்து கண்டிப்பா நாங்க கேட்போம் அப்படின்ற வகையில வந்து பாலகிருஷ்ணன் வந்து பேசியிருந்தாரு. அது ஒரு புறம் ஒரு சிக்கலாக இருந்தது. ஏன்னா சிபிஎம் வந்து தொடர்ச்சியாவே திமுக கூட்டணியில இருந்துட்டு வராங்க. அப்படின்னும் போது சிபிஎம் இடமிருந்து ஒரு இடத்தை எடுத்து அந்த இடத்துல வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு கொடுப்பது சரியா இருக்காது அப்படின்ற மாதிரி திமுக தலைமை வந்து பார்த்தாங்க. இன்னொரு புறம் கமலோட இன்னொரு ஆப்ஷனா இருந்த விஷயம் வந்து தென் சென்னை. அதே வேளையில சென்னையில வந்து எந்த ஒரு தொகுதியையும் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கக்கூடாது அப்படின்றது திமுக மூத்த நிர்வாகிகளோட கருத்துக்களா இருந்தன. திமுக தலைமையுமே கூட அதை தான் வந்து யோசிச்சாங்க. சென்னையில இருக்கிற 3 தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து கொடுக்க வேண்டாம், திமுகவே போட்டியிடட்டும் அப்படின்ற முடிவுல தான் இருந்தாங்க. அந்த வகையில தென் சென்னையுமே கூட கூட்டணி கட்சிக்கு கொடுக்க முடியாத சூழல் இருந்ததுனால தொகுதிகள் ஒதுக்குவதிலும் கூட கமலஹாசனுக்கு எந்த தொகுதி ஒதுக்குவது அப்படின்ற வகையிலும் கூட அந்த சிக்கல்கள் இருந்தது. கோவையிலும் சிபிஎம் கேட்டாங்க, சென்னையிலும் கூட வந்து திமுக தான் போட்டியிடணும் அப்படின்ற கோரிக்கைகளும் வந்தன. அந்த வகையில ஒரு இடம் அப்படின்றதும் வந்து மக்கள் நீதி மய்யம் தரப்புல வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை. அதே வேளையில சென்னை, தென் சென்னை அல்லது கோவை அப்படின்ற அந்த எந்த இடம் அப்படின்றதுலையுமே கூட சிக்கல்கள் இருந்தன. இந்த நிலையில தான் ராஜ்யசபா சீட் கொடுக்கலாம் அப்படின்ற வகையில வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்பட்டது. அந்த வகையில தான் இன்று காலை அறிவாலயத்துல போய் நிர்வாகிகளை வந்து கமலஹாசன் சந்திச்ச விஷயங்களையும் வந்து நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் வந்து இந்த முறை நாங்க வந்து போட்டியிடல அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை வந்து கமலஹாசன் வெளியிட்டாரு. அதே வேளையில எங்க கட்சி வந்து கண்டிப்பா வந்து இந்த கூட்டணிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்ற விஷயங்களையும் வந்து சொல்லியிருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் கட்சியை பொறுத்த வரைக்கும் கட்சி நிர்வாகிகளிடையே இது வந்து ஒரு சிறு அதிருப்தியை ஏற்படுத்தினாலும் கூட ஆரம்பத்திலிருந்தே கமலஹாசன் தெரிவிச்சுட்டு வர விஷயம் என்னன்னா, மத்தியில வந்து ஒரு ஆட்சி மாற்றம் தேவை, கண்டிப்பா வந்து அந்த ஆட்சி அகற்றப்படணும் அப்படின்றத தொடர்ச்சியா பேசிட்டு வராரு. அதற்காக தான் நான் வந்து கைகோர்க்கிறேன் அப்படின்ற விஷயங்களையும் கடந்த காலத்துல வந்து பேசியிருந்தாரு. அது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்துல மக்கள் நீதி மய்யம் சார்பா ஒரு குரல் ஒலிக்கணும் அப்படின்றதுதான் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதனாலதான் மாநிலங்களவையா இருந்தாலும் கூட நாடாளுமன்ற அந்த இடம் வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்று பத்திரிகையாளர்களிடம் பேசிய கமலஹாசன் கூட இது வந்து சீட்டுக்கான ஒரு தேர்தல் கிடையாது, இது வந்து நாட்டுக்கான தேர்தல் அப்படின்ற விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. மக்கள் நீதி மய்யம் பொறுத்த வரைக்கும் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 4% வாக்குகள் வாங்கியிருந்தாலும் கூட கடந்த சட்டமன்ற தேர்தலில் 2.35% வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க அப்படின்ற விஷயங்களும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற எக்ஸ்க்ளூசிவான தகவல்களுக்கு 2024 எலெக்ஷன் எக்ஸ்க்ளூசிவ் பகுதியை பாருங்க. மேலும் இது போன்ற அரசியல் வீடியோக்களுக்கு புதிய தலைமுறை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.